வணக்கம். அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் பூஜை. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாப் பேக் சைடில் ஒரு கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பக்கத்தில் ஒரு மகாலில் வந்து நடக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சபரிமலையில் என்ன ஒரு எஃபெக்ட் இருக்குமோ, நீங்கள் போகிறீங்கன்னா அந்த சரம்குத்தியிலேருந்து பம்பா நதியிலேருந்து எல்லாமே வந்து காட்டியிருக்காங்க. நம்ம அப்படியே வாங்க, அப்படியே போவோம், கிளியராக வாங்க.
I'm sorry ஐயப்பான்னு சொல்லி ஒரு சாங் வந்து வந்திருக்கும். அது வந்து வந்து எந்த அளவுக்கு வந்து உங்கள் மனசை வந்து அது பாதிக்கும்?
இல்லை, இது வந்து நாங்களாம் வந்து ஒரு ட்ரூ ஐயப்ப டிவோட்டியா பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு உண்மையிலே வந்து மன வருத்தம் தான். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த லேடிஸ் உள்ள கொண்டு வர்றது அதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆக்சுவலி வந்து வரணும், இதெல்லாம் ஐயப்பன் பார்த்துப்பாரு அப்படின்னு ரொம்ப வருத்தம் தான் இது. சரி, எனவே அதுக்கு எல்லாமே காலம் பதில் சொல்ற மாதிரி ஐயப்பன் பார்த்துப்பாரு. இப்போ இந்த வந்து இந்த பாடலும் வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட்
சாஸ்தா பரியேறி வரும்.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமிமாரே ஐயப்பமாரே பகவானே தேவனே ஈஸ்வரனே கட்டுங்கட்டு நம்முடைய யாத்ரா. திருவாபரணத்தை சார்த்தி எங்கும் கற்பூர ஆரத்தி நடைபெறும். அந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக நம்முடைய அம்பத்தூர் தர்மசாஸ்தா சங்கம் அவர்கள் உங்களுக்கு ஏற்பாடு.
ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் மணிகண்டன் வேதத்தின் நாயகன் பொன்னம்பலவாசன் சபரிகிரிவாசன் அழகன் குழகன் ஸ்ரீ சபரிமலா ஸ்ரீ தர்மசாஸ்தா பரியேறி வரும்.
கற்பூர பரிமள பிரிய சர்வரோக நிவாரண தன்வந்திரமூர்த்தியே சுவாமி.
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் பூஜை. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாப் பேக் சைடில் ஒரு கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பக்கத்தில் ஒரு மகாலில் வந்து நடக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சபரிமலையில் என்ன ஒரு எஃபெக்ட் இருக்குமோ, நீங்கள் போகிறீங்கன்னா அந்த சரம்குத்தியிலேருந்து பம்பா நதியிலேருந்து எல்லாமே வந்து காட்டியிருக்காங்க. நம்ம அப்படியே வாங்க, அப்படியே போவோம் கிளியராக. இது ஆக்சுவலி நீங்கள் போன உடனே ஃபஸ்ட்டு வந்து எரிமேலின்னு சொல்லுவாங்க. எரிமேலியில் நீங்கள் வந்து கன்னிசாமியாக இருக்கப்போ இந்த கலர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பவுடர்லாம் வந்து பூசிட்டு அவங்க வந்து அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே அதுக்கப்புறம் தான் பம்பாவுக்கு போவாங்க. இந்த எஃபெக்ட் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் இந்த எரிமேலி எஃபெக்ட் அப்படியே இருக்கும். அங்கே எப்படி இருக்குமோ அந்த 18 படியிலேருந்து அந்த எஃபெக்ட்ஸ் வந்து கிளியராக காட்டியிருக்காங்க. அது பாருங்கள். நான் எரிமேலி பற்றி கொஞ்சம் எப்படி சொல்கிறேன்.
எரிமேலியில் தான் ஐயப்பன் வந்து போருக்கு போயிட்டு வந்தப்புறம் சந்தோஷமாக இருக்கார் சகாக்களோட. அதனால் வந்து எல்லாருமே அங்கே வந்து கலர்லாம் பூசிட்டு மோளம்லாம் அடிச்சுட்டு ஐயப்பன் நாமத்தை சொல்லி அங்கே எல்லாம் டான்ஸ் ஆடிட்டே வரணும். அப்புறம் போருக்கு போன அந்த ஆயுதத்தெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் டான்ஸ் ஆடிட்டே போவாங்க. இந்த ஆயுதத்தெல்லாம் எதுக்கு எடுக்கிறாங்கன்னா நேராக சரங்குத்தியில் போயிட்டு கடைசி பாயிண்ட் இருக்குது, அங்கே போய் அடிக்க. எதுக்குன்னா ஐயப்பன் வந்து சொல்கிறார் தேவி கிட்ட, என்றைக்கு யார் இந்த ஐயப்ப பக்தா பார்க்க வரலையோ அன்றைக்கி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றார். அப்போ தேவியும் பக்கத்தில் அதுக்காக உட்காந்துட்டுருக்கா. இப்போ இந்த சரங்குத்தில் அடிக்கும் போது ஒரு இண்டிகேஷன் மாதிரி ஐயப்ப பக்தனை பார்க்க வந்துட்டா அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் அதோட தத்துவம்.
இப்போ எரிமேலியிலே பார்த்தீங்கன்னா வாபர் அந்த சாமி இருப்பாங்க.
வாவர் சன்னதி இருக்குது. வாவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக வாவர் சன்னதி. அதனால தான் வந்து ஐயப்பன் வந்து எல்லா கம்யூனிட்டியும் பார்க்கலான்ட்டு, அவர் வந்து காமன் கடவுள் மாதிரி எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக அது சொல்கிறாரு. அதனால் வாவருக்கும் சன்னதி இருக்குது. பேடை சொல்லிட்டு பேடை சசான்னு அங்கே அவதரிச்சிருக்காரு. அங்கே பார்த்துட்டு வாவர் சன்னதி இருக்குது, வாவரெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய பாதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க எல்லோரும்.
நன்றிங்க. இப்போ நீங்கள் சார் சொன்னால் பாதி பார்த்தீங்கன்னா நீங்கள் எரிமேலிக்கு போனீங்கன்னா ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வாபர் மசூதி இருக்கும். இங்கே போகிறவங்க எல்லாருமே அந்த வாபர் மசூதியை வந்து பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போனீங்கன்னா பம்பா நதிக்கு போவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அந்த சபரிமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான எஃபெக்ட் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இவங்க காட்டியிருக்காங்க. இதை பாருங்கள், பேரூர் தோடு. சார், இந்த பேரூர் தோடை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இங்கே காளை கட்டி பார்த்துருங்க. அடுத்தது
இதை பற்றி சொல்கிறீங்களா
காளை பேரூர் தோட்டத்துக்கு அப்புறம் காளை கட்டி, அதுதான் மெயின். காளை
சார்? அது வந்து சொல்லுங்க.
ஐயப்பன் வந்து மகிஷியை வதம் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு தான் வந்தார். ஸோ அதனால் சிவன் வந்து காளையை வச்சுட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பார், காத்துட்ருப்பார். ஐயப்பன் என்ன பண்ணுறான்னு பார்க்கறதுக்காக, பாதுகாப்புக்காக காத்துட்ருப்பார்.
யாரு? காளி.
சிவன் அவங்க அப்பா காத்துட்ருப்பார். ஸோ அதனால தான் காளைக்கட்டின்னு பேர் வந்தது. ஸோ அதனால் இங்கே தான் இங்கே ஃபுல்லாக ஜல்லிக்கல் தான் இருக்கும். மக்கள் இங்கேருந்து தான் ஜல்லிக்கல் நடந்து போவாங்க. அதுக்கப்புறம் அழுதா நதி வரும். அழுதா நதியில் அப்படியே கால் வச்சுட்டு அதுக்கப்புறம் கரிமலை போவாங்க. கரிமலை, பெரியானை வட்டம், அப்புறம் பம்பா கணபதி பார்த்துடலாம். சின்ன பாதை போயிட்டு பம்பா கணபதி பார்த்துடலாம்.
ஓகே சார், நன்றி.
Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா அழுகா நதி அப்படின்னு சொல்லி இருக்கும். அழுதா நதி பார்த்தீங்கன்னா அது இங்கே கீழே பார்த்தீங்கனாலுமே தெரியும், கல்லும் முள்ளும் பயங்கரமாக இருக்கும்னு வாங்க. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்ற மாதிரி. நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும், அழுதா நதியில் நீங்கள் ஏறுறப்போ உண்மையிலே வந்து அழ வரும். நான் அதை வந்து நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஏறுறப்போ அந்தளவு வந்து கண்ணில் தண்ணி வரும். ஏன்னா அதோட எஃபெக்ட்ஸ் அதுதான் வந்து சபரிமலைக்கு வந்து ஒரு உள்ள ஒரு ஸ்பெஷல் வந்து ஒரு விஷயம்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பாதைக்கு ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. இந்த அழுதா நதி நீங்கள் போனீங்கனாலுமே கண்டிப்பாக அது அழுது தான் போகணுன்ற மாதிரி இருக்கும். நன்றி. இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்குழி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம முக்குழின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கோம். அதை பற்றி வந்து ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
முக்குழி வந்து ஒரு அடர்த்தியான இடம் ஆக்சுவலாக. அது கிராஸ் பண்ணோன்னே உங்களுக்கு கரிமலைன்னு இருக்கும். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம்னு சொல்லுவாங்க. அந்த இடம் வந்து உங்களுக்கு ஹில்ஸ் வந்து ரொம்ப மேலே தூக்குனாப்புல இருக்கும். அது தூக்கி இறங்கும் போதும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்குவாங்க. வயசானவங்களுக்கு அது அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்காது. அதுதான் கரிமலை ஏற்றம்னு சொல்லுவாங்க. இது முடித்தோடனே தான் அந்த பெரிய பாதை உங்களுக்கு வந்து பம்பா கணபதி வந்து ஆகிடும். அதாவது சின்ன பாதையை நீங்கள் மீட் பண்ணுற மாதிரி இது சின்ன பாதையை மீட் பண்ணி அதுக்கப்புறம் அப்பாச்சி மேடு, சரங்குத்தி அண்ட் then Sannidhanam. இங்கே வந்து நாங்கள் அதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி சின்னதாக உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து பெருசாக வரும்.
Okay sir. Appachi மேடுன்னு சொல்லி இந்த பெரிய பாதையில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பாதை வந்து இந்த முடிகிற இடம்னு சொல்லுவாங்க அப்பாச்சி மேடு. அப்பாச்சி மேடுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சரம்குத்தி. இது அப்பாச்சி மேடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் இங்கே போனீங்கனாலுமே அந்த இடத்துல வந்து ஒரு பிள்ளையார் இருக்கும், அது அழகாக வந்து காட்டியிருக்காங்க சார். அதை இப்போ அதை நீங்கள் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து சரம் குத்தின்னு இருக்கும். இப்போ சரம் குத்தி பற்றி வந்து ஒரு சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம்ங்க. மகிழ்ச்சியை வதம் பண்ண ஐயப்பன் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் வந்துட்டு மஞ்ச மாதாவா அந்த மகிழ்ச்சி வந்துட்டு தன்னோட விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க, உங்களை நான் வந்து மனம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. அவள் ஐயப்பன் இந்த ஜென்மத்தில் நான் வந்துட்டு ஒரு நித்திய பிரம்மச்சாரி, அதனால் வந்து என்னால் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ இதுக்கு என்ன வழின்னு கேட்கும்போது, எந்த வருஷம் வந்து கன்னிசாமி வரவு வந்து இல்லாமல் இருக்கோ அப்போ நான் அவனை வந்து மனம் புரிஞ்சுக்கிறேன். அது எப்படின்னு மஞ்ச மாதா கேட்கும்போது, சரங்கொத்தியால வந்து நீங்கள் எப்போ சரத்தை வந்து பார்க்காம போகிறீங்களோ, எப்போ உங்க கண்ணுக்கு தெரியாமல் போதோ, அப்போ தான் கன்னிசாமி வரவு வந்துட்டு இல்லைன்றது உனக்கு தெரியும், அப்போ நான் அவனை மனம் புரிஞ்சுக்கிறேன்றாங்க. அப்போ மஞ்ச மாதா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கும்போது சரங்குத்தி இருக்கான்னு பார்த்துட்டு போவாங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் கன்னிசாமியோட வரவு வந்து அதிகரிச்சா போது தவிர என்றைக்குமே நீ பண்ணதா இல்லை. எல்லா ஐயப்பன் மரங்களையும் பார்த்தீங்கன்னா கன்னிசாமி வந்து பெரிய ஒரு வரவை வந்து பார்க்கப்படுது. கன்னிசாமி தான் வந்து எல்லா ஒரு ஐயப்பன் மரங்களையும் வந்து வழிநடத்தி போகிற முக்கியமான ஒரு சாமியாக நாங்கள் வந்து போற்றப்படுறோம். அதனால் வந்து கன்னிசாமியோட போற்றப்படுறது தான் சரங்குத்தி ஆலை. சரங்குத்தி ஆலை.
இப்போ ஐயப்பன் சன்னதியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சமாதா இருப்பாங்க, அதோட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஒரே சன்னதியிலே வந்து மஞ்சமாதா ஆலயம் இருக்கும், சபரிமலை அவரோட ஐயப்பனோட சன்னதி.
ஆமாம், நீங்கள் ஐயப்பன் சன்னதியை பார்த்துட்டு நீங்கள் பின்னாடி வந்தீங்கன்னா பின்னாடி மஞ்ச மாதா இருப்பாங்க. மஞ்ச மாதா அம்மையும் நீங்கள் தரிசிட்டு வரலாம். அவங்க ஐயப்பன் பார்க்குற அதே சன்னதி தான் ஐயப்பன்மார் வந்து அவங்களுக்கான ஒரு இடத்தையும் கொடுக்குறாங்க. ஸோ நீ தெய்வமாக இருந்து நீ எல்லாருக்கும் அருள் புரியணும், ஒரு தாயாக இருந்து அருள் புரியணும்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துலேயே இடம் கொடுத்து வச்சிருக்காரு வந்து ஐயப்பன்மார்.
நன்றி. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து அவங்களோட அம்மா வந்து புலிப்பால் கேட்கும்போது இவர் போயிட்டு அந்த புலி மேலே வந்து வரப்போ அந்த புலிப்பால் எடுத்துகிட்டு வந்ததா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த சிலை வச்சுருக்காங்க. இந்த இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அந்த புலி மேலே வந்து இருக்காங்க இல்லையா, அது எப்படி அதோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க.
வரலாறுனா எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். ஐயப்பன் வந்து அவங்க அம்மாவுக்காக வந்து பால் எடுக்கிறதுக்காக, புலிப்பால் வேணுன்றதுக்காக வந்து காட்டுக்கு போனார். அந்த கான்செப்டில் தான் அந்த மினியேச்சரை தான் இங்கே கொண்டு வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் முயற்சிக்கு வந்து எல்லாருடைய நிறைய பேர் இங்கே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அந்த இதில் வந்து நம்ம வந்து எங்கள் சமாஜம் இருக்குது SDSSன்னு, இந்த சமாஜத்து மூலமாக வந்து நான் கலெக்ட் பண்ணி இதை கொண்டு வரணும். நிறையா பேர் இங்கே வயசானவங்களாம் இருக்காங்க, அவங்க நல்லா ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியல, சரி ஒரு கானன வாசனை காட்டுக்குள்ளே ஐயப்பன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலில் நம்ம சசி சின்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்து, ஒரு டீமாக முயற்சி எடுத்து இந்த முயற்சியை பண்ணோம். இது வந்து சுவாமி வந்து அங்கே வந்து உலகத்தில் சிலையில் தான் இருப்பார். இது வந்து ஒரு கானனவாசன்ற அப்படி கான்செப்டில் வந்து இதை கொண்டு வந்திருக்கோம்.
சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மண்டபம் இருக்குது. அந்த மணி மண்டபத்தோட கான்செப்ட் இதுவரை யாருக்கும் தெரியல, எனக்கே தெரியல, அது எப்படின்னு சொல்லுவாங்க.
மணிமண்டபம்ன்றது வந்து நிறைய வந்து சொல்கிறாங்க ஆக்சுவலி. ஸோ நீங்கள் நல்லா ரிசர்ச் பண்ணீங்கன்னா வந்து யூடியூப்பில் நிறைய அரவிந்த் சுப்ரமணியம் மாதிரி சார்லாம் வந்து நிறையா பேசியிருக்காங்க. ஆக்சுவலி மணிமண்டபம்ன்றது வந்து முன்னாடி அங்கே தான் சந்நிதி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது 1060லேயோ 1050லேயோ 1950லேயோ வந்து கோயிலை வந்து எரிச்சாங்க. அந்த டைமில் வந்து சிலையெல்லாம் பின்னமாயிடுது. அதனால் வந்து சுவாமி சந்நிதியை தூக்கி மணிமண்டபத்துலேருந்து அங்கே வச்சாங்கன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்னொன்று வந்து இது ஒரு ஐயப்பன் சமாதி, பாண்டிய ராஜகுமாரனாக இருக்கும்போது அவரோட சமாதியே இதுதான், அதனால தான் அங்கே விளக்கேற்றி இது பண்ணுறாங்கன்னு. இன்னொன்று வந்து என்னென்னா நம்ம வந்து நம்ம இவர் பிரதிஷ்டை பண்ணும்போது வந்து கீழே வந்து சக்கரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படின்னு பல விதமான ஐதீகங்கள் நம்மளுக்கு உண்டு. ஆக மொத்தத்தில் அங்கே வந்து நாங்கள் வந்து ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா லலிதாசனம் படிக்கிறது, ஸோ அந்த மாதிரி அங்கே போய் பூஜையெல்லாம் பண்ணுறது, அங்கே கற்பூர ஆரத்தி காட்டுறது, இதெல்லாம் பண்ணுவோம். இதுதான் மணிமண்டபம். அந்த மணிமண்டபத்துக்கு பக்கத்தில் வந்து காலகாலமாக வந்து தோஷம் கழிக்கிறதுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதுக்குன்னு சில ஃபேமிலிஸ் இருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலிஸ் வந்து அது அவங்களுக்குன்னு எழுதி வைக்கப்பட்ட மாதிரி பாரம்பரியமாக அவங்க பண்ணிட்டு வராங்க. பாரம்பரியமாக வழி வழியாக அவங்க பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த நாகதோஷம் ஸ்பெசிஃபிக்காக, அதாவது வந்து சிவபெருமானும் பார்வதியுமே வந்து ஐயப்பனுக்கு வந்து தோஷம் கழிச்சதா வந்து ஒரு ஐதீகம், நம்மளுடைய தாட் ப்ராசஸ்.
எந்த மாதிரி தோஷங்கள் வந்து கழிப்பாங்க?
ஸோ அதை கொண்டு அதுக்கு அதை வந்து அப்படியே கொண்டு வரணுன்றதுக்காக அந்த தோஷம் கழிக்கிறது, நாகதோஷம் கழிக்கிறது. ஏன்னா நிறைய வந்து அதாவது வந்து ஐயப்பனுக்கு அம்மாவாக இருந்த, வளர்ப்பு அம்மாவாக இருந்தவங்களும் அந்த மகாராணியும் அமைச்சரும் சேர்ந்து நிறைய வந்து பில்லி சூனியெல்லாம் வச்ச மாதிரி அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அது தோஷம்லாம் கழிக்கிறதுக்காக வந்து நாகதோஷம் இதெல்லாம் கழிக்கிறதுக்காக வந்து அங்கே வந்து எல்லாரும் போய் தன்னோட நட்சத்திரம்லாம் சொல்லி தோஷத்தை கழிச்சுப்பாங்க.
இப்போ நம்ம சபரிமலைக்கு போனால் அந்த இடத்துல நாகதோஷம் இருந்தால் அந்த இடத்துல போய் அதை கழிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது எப்பவுமே இந்த சீசனுங்களா இல்லை எப்போ வேணாலும் போகலாங்க?
எப்பவுமே நீங்கள் போகும்போது மாளிகைப்புறத்து பக்கத்தில் மணிமண்டபம் வாசலில் இந்த மாதிரி ஒரு லைனாக ஒரு 10 ஃபேமிலி 12 ஃபேமிலி இருப்பாங்க. அவங்க வந்து தோஷம் கழிச்சுட்டே இருப்பாங்க.
ஓகே சார், இது வந்து எங்களுக்கு தெரியாததை வந்து தெரியப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷம். சுவாமி சரணம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பொன்னம்பலம் மேடுன்னு சொல்லுவாங்க. இது பொன்னம்பலம் மேடு வந்து நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இது வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. மெடிசேட்டட் வாட்டர், சுக்கு தண்ணீர் வந்து அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் போகிறப்போ அதை வந்து நாங்கள் வந்து அதை நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம். அந்த தண்ணி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபைனலாக வந்து நம்ம வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா இந்த அம்பத்தூரில் இது வந்து ரொம்ப வந்து பிரமிப்பாக இருக்குது. இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நான் சபரிமலைக்கு நான் வந்து போயிருக்கேன். அந்த சபரிமலையில் எப்படி இருக்கோ அந்த எஃபெக்டை வந்து சூப்பராக கண்ணு முன்னாடி வந்து காட்டியிருக்காங்க. சில பேரால் வந்து அது ஆக்சுவலி வந்து போக முடியாது. போக முடியாதவங்க வந்து இவங்க வந்து வருஷம் வருஷம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இயர்லி இயர்லி வந்து இவங்க வந்து இந்த டீம் வந்து இதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ உங்களால் வயசானவங்க யாராலையும் வந்து இதை போய் நம்ம பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அந்த சபரிமலையோட எஃபெக்டை அப்படியே அந்த பம்பா தண்ணியிலேருந்து அந்த கூழாங்கல்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து எஃபெக்ட்ஸ் வந்து எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவு வந்து அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து இத்தனை வாட்டி நாங்கள் நிறைய ஐயப்பன் பூஜைகள் நான் வந்து பார்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப அந்த பூஜைகளை வந்து ஒரு வித்தியாசமானதுன்னு வந்து சொல்லலாம். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேஷ்.
சுவாமியை சரணம் ஐயப்பா. என் பேர் சசிகுமார். நாங்கள் அம்பத்தூரில் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு டீமாக ஒரு 25-30 வருஷமாக சபரிமலைக்கு போயின்னு இருக்கோம். சின்ன பாதை, பெருவழி பாதையில் போயின்னு இருக்கோம். இது வந்து இங்கே வந்து எங்களோட ஐயப்ப லட்சார்ச்சனை வந்து 10th year. ஒரு 7 வருஷம் வந்து சிம்பிளாக வந்து ஐயப்ப லட்சார்ச்சனை வந்து ஏகதின லட்சார்ச்சனையாக பண்ணிட்டு இருந்தோம். 8th year 9th இயர்லேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இன்னோவேட்டிவாக நம்ம எதாவது பண்ணணுமே அப்படின்றதுல வந்து வருஷம் வருஷம் வந்து ஒரு கான்செப்டை வந்து நாங்கள் கையில் எடுத்துட்டு பண்ணோம். போன வருஷம் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எங்களுடைய லட்சார்ச்சனை தினம் வந்ததுனால போன வாட்டி வந்து திருப்பதி பெருமாளை வந்து நாங்கள் வந்து லைவாக அங்கே கொண்டு வந்து பண்ணோம். ஸோ இந்த வருஷம் 10th year, சரி எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு எண்ணம், சரி சபரிமலை பெருவழி பாதை எப்படி இருக்குன்றது எங்களை மாதிரி வருஷம் வருஷம் போயின்னு இருக்க மக்களுக்கு தெரியும். பட் அந்த பெருவழி போகாத மக்கள் ப்ளஸ் எஸ்பெஷலி லேடிஸ் அவங்களுக்குலாம் வந்து எப்படி இருக்குன்றது உணரணுன்றத எண்ணத்தை வந்து நாங்கள் கையில் எடுத்துட்டு லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாக இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் வந்து டிராஃப்ட் பண்ணி ஒர்க் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு எனக்கு கூட வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கெட்ச் எல்லாம் போட்டுட்டு அரைவ் பண்ணி இன்னைக்கு அந்த பிளான் நல்லபடியாக போயின்னு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நாங்கள் இந்த ஆபரண பெட்டி வந்து எங்களுக்கு இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பிரசன்ன விநாயகர் ஆலயத்திலிருந்து நாங்கள் வந்து ஆபரணமாக சுவாமியை பஞ்சவாத்தியத்தோட கொண்டு வருவோம். பார்த்தீங்கன்னா ஒரு 7th year வந்து யானை மேலே சுவாமியை வச்சு கொண்டு வந்தோம். 8th year வந்து குதிரை வாகனத்தில் வச்சு சுவாமி கொண்டு வந்தோம். இந்த வருஷம் வந்து சரி கையில் கொண்டு வந்து யானையை இங்கே நிற்க வச்சு நம்ம பண்ணோம். ஸோ இதில் வந்து ஆபரணம் பெட்டி சுவாமிக்கு சாத்துற அந்த ஆபரணங்கள் எல்லாம் சபரிமலையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த ஆபரணத்தில் இங்கே கொண்டு வந்து சாத்திட்டு அவருக்கு வந்து தீபாராதனை காட்டிட்டு அப்படியே தொடர்ந்து பஜனை பாடல்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது இந்த முதல் நாள் வந்து இதுதான் ப்ரோக்ராமு. செகண்ட் டே வந்து நாளைக்கு செகண்ட் டே வந்து சுவாமிக்கு வந்து காலையில் 5 மணிக்கு வந்து கணபதி ஹோமத்தோட ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகிட்டு அதில் நவகிரக ஹோமம் இதெல்லாம் கண்டினியூ பண்ணிட்டு 8 மணிக்கு வந்து சுவாமிக்கு வந்து அஷ்டாபிஷேகம், அர்ச்சனைகள், அப்புறம் வந்து பிரசாதம் இதெல்லாமே வந்து தீபாராதனை பிரசாதம் இதெல்லாமே ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து எங்களுடைய ப்ராசஸ்.
சார், இப்போ நீங்கள் வந்து வெறும் ஐயப்ப சுவாமிக்கு மட்டும் பண்ணுவீங்களா இல்லை எல்லா வகையான சாமிக்கும் பண்ணுவீங்களா?
இல்லை, இது வந்து லட்சார்ச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஐயப்பனுக்கு மட்டும் தான் பண்ணுறோம். இது தவிர்த்து வந்து நாங்கள் வந்து ஒரு டீமாக வந்து ஒரு சத்சங்கத்தோட இருக்கோம். அது நிறைய இடத்துல வந்து பஜனை நாங்கள் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம்.
உங்கள் சங்கம் பேர் சார்?
ஆக்சுவலி நாங்கள் வந்து இங்கே ஸ்ரீ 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 தர்ம சாஸ்தா சேவா சங்கம்.
உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், ஸ்ரீ தர்ம சாஸ்தா சேவா சங்கம்.
சார், இப்போ வந்து இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து பார்த்த அந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து சபரிமலையில் இருந்த மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இந்த கொஸ்டின்ஸ் நான் ஏன் கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I'm sorry ஐயப்பான்னு சொல்லி ஒரு சாங் வந்து வந்திருக்கும்.
ம்.
அது வந்து வந்து எந்த அளவுக்கு வந்து உங்கள் மனசை வந்து அது பாதிக்கும்?
இல்லை, இது வந்து நாங்களாம் வந்து ஒரு ட்ரூ ஐயப்ப டிவோட்டியாக பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு உண்மையிலே வந்து மன வருத்தம் தான். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த லேடிஸ் உள்ளே கொண்டு வர்றது அதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆக்சுவலி வந்து என்னோட என்றைக்குமே வந்து ஐ மீன் இந்த இடத்துல அவர் பேர் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் வந்து அவர் நேம் மட்டும் சொல்கிறேன் நான். என்னோட என்றைக்குமே வந்து இவ்வளோ பெரிய கான்செப்டுக்கு வந்து என்னோட முன்னோடி ரோல் மாடல் எல்லாமே வந்து என்னோட மாமல்லம் குருசாமி வெங்கடேஷன் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட தான் எல்லா அட்வைஸும் நான் வாங்கிப்பேன். அவர்கிட்ட தான் சொல்லி நான் வருத்தப்பட்டேன். எப்பவுமே சொல்லுவேன், இப்போ இது மாதிரிலாம் நடக்குதுன்னா இது என்னடா பண்ணுறது, கலியுகம், நம்ம இதெல்லாம் வந்து கடந்து தான் வரணும், இதெல்லாம் ஐயப்பன் பார்த்துப்பாரு அப்படின்னு ரொம்ப வருத்தம் தான் இது. சரி, எனவே அதுக்கு எல்லாமே காலம் பதில் சொல்ற மாதிரி ஐயப்பன் பார்த்துப்பாரு. இப்போ இந்த வந்து இந்த பாடலும் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
இல்லை, இப்போ நீங்கள் அந்த நீங்கள் பாடிட்டு இருக்கப்போ போன எல்லாருமே வந்து அந்த எந்துவா அவ்வளோ வந்து ஒரு ஆரவாரமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 hour உங்களோட பஜனை பாட்டை வந்து போச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த அளவு வந்து மெய்சிலிருத்து எல்லாருமே இருந்தாங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கப்போ இந்த ஒரு பாடல் வந்து இப்போ இன்னைக்கு வந்து ஒரு பேசும் பொருளாக இது வந்து 2019 வந்து அந்த அம்மா வந்து பாட்டு பாடியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் வந்து கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த இந்து சங்கம் அது எல்லாமே.
ம்
நம்ம இப்போ என்னன்னா உங்க பார்வையில வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை, இது ஸ்பெசிஃபிக்காக எனக்கு கருத்து தெரிவிக்க எனக்கு விருப்பம் இல்லை. பட் எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது சார். அதனால பெருசாக எங்களுக்கு கருத்து தெரிவிக்க எனக்கு விருப்பம் இல்லை.
இப்போ நீங்க எத்தனாவது வருஷம் சார் இப்போ நீங்க போறீங்க ஐயப்பன் கோயில்?
சபரிமலைக்கு சொல்கிறீங்களா? சபரிமலைக்கு ஆக்சுவலி கணக்கு இல்லை சார். நாங்கள் மோர் தென் ஒரு 25+ இயர்ஸாக நாங்கள் போயிட்டு ரெண்டும் மிக்ஸ்டாக அப்படியே போயிட்டு இருக்கோம் சார்.
பெரிய பாதைங்களா சின்ன பாதைங்களா?
அப்படியே மிக்ஸ்டாக போயிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து 2021, 22 வந்தீங்கன்னா அந்த கோவிட் டைம்ல வந்து நடை வந்து சாத்தப்பட்டிருந்து அப்போ நீங்க வந்து என்ன ஒரு விரதத்தை கடைப்பிடிச்சு அப்போ எங்க நீங்க போனீங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, அப்போ கூட வந்து நாங்கள் அந்த லட்சார்ச்சனை நிறுத்துறதை நாங்கள் நிறுத்தலை. நாங்கள் என்ன பண்ணோம், நாங்களுடைய மாஸ்க் போட்டுண்டு அந்த கோவிட் டைம்லேயும் வந்து வெறும் நாங்கள் மட்டும் 25 பேர் மட்டும் இந்த மண்டபத்தில் வச்சு வேற யாருமே உள்ள அலோவ் பண்ண லைவ் கனெக்ஷன் கொடுத்துட்டு நாங்கள் லட்சார்ச்சனை பண்ணி முடிச்சோம். ஏன்னா இதை நாங்கள் நிறுத்தவே இல்லை. அதே மாதிரி அந்த வருஷமே வந்து நாங்கள் இங்கே இருக்கிற அம்பத்தூர் சபரிமலை இங்கே ஒன்று இருக்குது 18 படியில், அந்த 18 விரதம் இருந்து 18 படியில் தேங்காய் உடைச்சு விரதத்தை நிறைவேற்றிட்டோம். அதனால வந்து எங்களோட ரெகுலர் ப்ராக்டிஸை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் வந்து போகிறத நிறுத்த மாட்டோம் சார்.
கடைசியா மக்களுக்கு என்ன சார் சொல்லுவீங்க?
மக்களுக்கு எங்களுக்கு எல்லாமே ஐயப்பன் தான் ஆக்சுவலி சொல்லணும்னா. அதனால வந்து எங்களுக்கு ஒரே நோக்கம் வந்து அந்த சபரிமலையில் அந்த ஒரு பாட்டிலே வரும், ஒரே ஒரு லட்சியம் சபரிமாமலை, ஒரே ஒரு மோகம் 18ஆம் படின்ற மாதிரி சர்வீஸ் டு காட், மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும். இப்போல்லாம் நாங்களாம் வந்து மலைக்கு போக ஆரம்பித்த டைம்ல வந்து வெறும் ஐயப்பனை பார்க்கணும், மலை ஏறணும், அந்த ஃபீலிங்ஸ் வரணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். பட் எங்களுடைய சீனியர்ஸோட ஒத்துழைப்பில் அவங்களுடைய அட்வைஸ்னால இப்போ அடுத்த ஸ்டேஜ் லெவல் நாங்கள் வந்து இன்னும் சர்வீஸ் நிறைய பண்ணணும். வெறும் மலைக்கு மட்டும் போகாம அங்கே இருக்க அன்னதானம் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், அப்புறம் வந்து அந்த மெடிக்கல் கேம்ப், இது மாதிரி எங்கெங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் வந்து நாங்கள் கேம்ப்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து இதான் வந்து அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இது மாதிரி சத்சங்கம் இருக்கோ அதை கலந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இன் டேர்ம்ஸ் ஆஃப் அன்னதானம் இல்லை மெடிக்கல் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப்புக்கு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
சரி சார், நன்றி.
Thank you. சுவாமி சரணம். சுவாமி சரணம்.